எல்லாத்துக்கும் வணக்கம். இது anbana amma channel. இன்றைக்கி சாட்டர்டே சாட்டர்டே சமையல் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் லைவுக்கும் வந்துட்டுருக்கேன். டெய்லி லைவ் வரேன். ஏன்னா வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும்னா லைவ் வரணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டதுலேருந்து இப்போ ரெண்டு மூணு மாதம் லைவ் வந்துட்டு இருந்தேன். இப்போ இடையில வெக்கேஷனுக்கு ஊருக்கு வந்துட்டதுனால லைவ் நான் பண்ண முடியல. இப்போ இங்கே மறுபடியும் நாங்கள் சவுதிக்கு இங்கே வந்துட்டதுனால லைவ் வந்துட்டுருக்கேன். வாங்க, லைவ் வாங்க. ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். சின்னவங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்கும். பொழுதுபோக்கு இல்லை வேறு மாதிரி இதெல்லாம் என்னோடய இதில் இருக்காது. அப்படிப்பட்டவங்க இதை பார்க்க வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாலு பேர்த்துக்கு நீங்கள் சொல்லுங்கள், Subscribe பண்ணுவீங்க, என்னை Support பண்ணுவீங்க. சரிங்களா? வாங்க என் சமையலுக்குள்ளே போகலாம்.
சாட்டர்டே சமையல் பாலக் கீரை. இங்கே இது கிடைக்கும் நிறையா, நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இவ்வளோ பெரிய மீட்டருக்கு இருக்கும் இந்த கீரை. இதை வாங்கி இன்றைக்கி கீரை இதை மசிய மசிய போகிறேன். ஏன்னா நான் தமிழ்நாட்டு ஸ்டைலில் தான் அதை செய்வேன். நம்ம ஊர் ஸ்டைலில் அதை கிடைக்கிற கீரையை நம்ம ஊர் பருப்பு போட்டு செய்வோம், அது மாதிரி செஞ்சுக்குவேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மஷ்ரூம். இன்றைக்கி சாட்டர்டேங்கிறது ஃபுல் வெஜ் தான். மஷ்ரூம், இந்த மஷ்ரூம் இங்கே நல்லாவே கிடைக்கும். ப்ரௌன் கலர்லேயும் கிடைக்கும் காஞ்ச மாதிரி. நான் இதுதான் எடுப்பேன். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சதானே எடுத்து செய்ய முடியும். அப்புறம் இப்போ குடிக்கிறதுக்கு இங்கே பயங்கர வெயில் அப்படிங்கிறதுனால நெல்லிக்காய் இருக்குது. நெல்லிக்காய், இஞ்சி, உப்பு போட்டு ஒரு ஜூஸ் போட்டு குடிக்க போகிறேன். ரைஸ் ஊற வச்சுருக்கேன். இது பாருங்கள், பழம் வாங்கி ரெண்டு நாள் ஆச்சு. எப்படி கலரில் ஆகி போச்சு பாருங்கள். இங்கே அடிக்கிற வெயிலுக்கு வாழைப்பழம்லாம் இந்த மாதிரி கலரில் ஆயிரும். ஃப்ரிட்ஜு இது ஏசி ரூம்லேயே தான் வச்சுருப்பேன். இது வந்து விநாயகர் சதுர்த்திக்காக வேண்டி வாங்கினேன். இதை வச்சு ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யலான்ட்டு இருக்கேன், வேஸ்ட் பண்ணாமல். இது மலையாளி கடையில் வாங்கினேன். பாருங்கள், நெல்லிக்காய் கூட கொஞ்சம் இது கூட கலந்துக்கலாம். கொத்தமல்லி இதெல்லாம் கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. சரியா? கொத்தமல்லி கொஞ்சம் கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி குடிச்சு பாருங்கள்.
நான் டெய்லி லைவ் வந்துட்டுருக்கேன். வாங்க, உங்களுக்கு லைவுக்கு வரதுக்கு இஷ்டம் இருந்தால் வாங்க. என்னோடய லைவ் ரொம்ப நீட்டாக இருக்கும். ரெண்டாவது அதிக மெம்பர்ஸ் எனக்கு இல்லை. ஏன்னா நம்ம வந்து எந்த ஒரு வல்கர் செய்கைகளும் பண்ண மாட்டோம். நீட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் யார் வேணாலும் பார்க்கலாம். ஏதோ ஒரு டாபிக் எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். அந்த டே டாப்பிக்கை பற்றி பேசும்போது அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. ஏன்னா நான் வந்து வியூவர்ஸ் இருந்தாலும் நம்ம வந்து நிறைய பேச முடியும், இன்ட்ராக்ட் பண்ண முடியும். வியூவர்ஸ் இல்லாதனால அது அப்படியே கொஞ்சம் பேசினா அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுவேன். அப்படி போயிட்டுருக்கு. உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட என்கரேஜ்மெண்ட்டும் எனக்கு கண்டிப்பாக தேவை. எல்லாத்துக்கும் வணக்கம்.
இங்கே எனக்கு ரோஸ்மெரி கிடச்சிதுங்க, ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. அது வந்து நான் கழுவி லேசாக அதை உணர்த்திருக்கேங்க. வீட்டுக்குள்ளேயே போட்டு உணர்த்திருக்கேன். கொஞ்சம் இது காஸ்ட்லி தான். அப்புறம் கொஞ்சத்தை வந்து நான் தண்ணியில் கொதிக்க வைக்கிறேன்.
ரோஸ்மெரியை கொஞ்சம் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை இந்த தண்ணி வந்து ஒரு பாதியாக குறைஞ்சிட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றி தலையில் ஸ்ப்ரே பண்ணி பார்க்க போகிறேங்க. ஹேர் க்ரோத்துக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணணும்னு நான் கேள்விப்பட்டேன். அதுக்காக வேண்டி இதை யூஸ் பண்ணுறேன். அப்படியே கொதிக்க வச்சுட்டுங்க. இதை ஃபில்டர் பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றிக்கிறோம். அப்படியே வீடே ஃபுல்லாக கம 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 பயங்கரமான ஸ்மெல் நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த லீஃபை, ரோஸ்மெரி லீஃபை வந்து இலையை வந்து இந்த மாதிரி பண்ணுறது. மெ மெடிசினல் யூஸ்ன்னு பார்த்தா நிறையவே இருக்குங்க. நம்மளோட ஆயுர்வேதத்தில் நிறையவே இதை யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. நம்ம ஊரில் இது கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடைச்சா பழமுதிர்ச்சோலை இது மாதிரி கடைகளில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க, விடாதீங்க.
இன்றைக்கி வந்து நான் ரோஸ்மெரி லீஃபை வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. இதை வந்து ஃபில்டர் பண்ணி நான் வந்து ஸ்ப்ரேயரில் ஊற்றிட்டு இனிமேல் ஸ்ப்ரே பண்ணிக்க போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹேருக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஆயுர்வேதா அதில் நல்லாவே அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம கிடைச்சா விடாதீங்க, கிடைக்கிற எந்த ஒரு மூலிகையுமே விட்டுறக்கூடாது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். பாருங்க, டேபிளுக்கு சமைச்சு எல்லாம் வந்தாச்சு. இன்றைக்கி சாட்டர்டே. இதை முடிச்சுட்டா லைவ் வருவேன். இதுக்கு வாங்க, என் கூட என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.
கடையில் ஜாமானை வாங்க வந்தாங்க. வாங்கிட்டு இருக்கும்போது அப்படியே பயங்கரமான ஸ்மெல்லு. என்னன்னு பார்த்தா இங்கே குழுவிலேருந்து வருது. இன்னைக்கு சாட்டர்டே, நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். பார்த்தா அப்படியே ஏதோ கிறிஸ்பியாக வறுக்கிற வாசம் வருது.
அப்படியே சாப்பிடவா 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 அப்படி கூடு கூப்பிடுது. ஆனால் டேஸ்ட் நல்லாவே இருக்காது, சப்புன்னு இருக்கும். ஒரு ஸ்பைஸ், நமக்கு ஸ்பைஸ் இல்லாமல் சாப்பிட்டாலே பிடிக்காது. இல்லை ஒரு ஸ்பைஸ் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அப்படியே வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா இது இருக்கு, தக்ஷன் ராபின்ஸ் இருக்கு. ஐஸ்கிரீம் வேற வா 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 வான்னு கூப்பிடும் சரிங்களா. இதே ஸ்ட்ரீட்ல அப்படி இருந்ததுன்னா குழந்தைங்களை கூட்டிட்டு வரவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. தக்ஷின் ராபின்ஸ் வெயிலுக்கு பார்த்தா எல்லா குட்டி குட்டி குழந்தைங்களும் அங்கதான் இருக்கு. எங்க வீட்டு குட்டி குழந்தையும் அங்கதான் போயிருக்கு. வரும்போது எனக்கும் வாங்கிட்டு வரும். நிறைய ஸ்ப்ரிங்கிள் பண்ணி ட்ரை நட்ஸ் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கேன், அனுப்பிச்சிருக்கேன்.